மங்கிய விளக்கை தூண்டத்தாண்டா செய்வேன். இருளில் கிடக்கிற என் இன மக்களுக்கு வெளிச்சத்தை காட்டுவதற்கு விளக்கை தூண்டத்தான் செய்வேன்.
வீர பெரும்பாட்டன் தீரனும் அவன் பேரனும். மாபெரும் பொதுக்கூட்டம். நாள் பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை மாலை சரியாக நாலு மணிக்கு. இடம் சதுரங்காடி, மேட்டூர் அணை, சேலம். மானத் தமிழரெல்லாம் மறக்காமல் கூடுவோம், பாட்டனின் பெரும்புகழ் பாடுவோம். நாம் தமிழர்.
அனைவருக்கும் வணக்கம். கரூர் நீதிமன்ற வளாகத்துல நேற்றைய தினம் தவெகவினுடைய வழக்கறிஞர்கள் இனிப்பு வழங்கி கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. எதற்காக இந்த கொண்டாட்டம் அப்படின்னு கேட்கும்போது, எங்களுடைய தவெகவின் மாவட்ட செயலாளர் மதியழகனும் இன்னொரு பொறுப்பாளர் பவுன்ராசும் நீதிமன்ற காவலில் இருந்து விடுவிப்பு நீதிபதி கொடுத்துட்டாரு, அதனால நாங்க வந்து இனிப்பு வழங்கி கொண்டாடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு வழக்கறிஞருடைய வேலை, தன்னுடைய கட்சிக்காரன் சிறைக்கு போயிட்டான் அப்படின்னா அவனை வாதாடி அங்கிருந்து ஜாமீன் வாங்கி வெளியில கொண்டுட்டு வர வேண்டியது வழக்கறிஞர்களுடைய பொறுப்பு, அவங்களுடைய கடமை. அதுக்கு எதுக்கு ஸ்வீட்டு கொடுத்துலாம் கொண்டாடுறாங்கிறது தெரியல, விசித்திரமா இருக்கு. இன்னொன்னு வந்து பார்த்தோம்னா, புஷியானது தலைமறைவிலிருந்து வெளியே வராரு. சிறைக்கு போயிட்டு வெளியில வந்தா மாலை போட்டு வரவேற்கலாம், அதுல கூட கொஞ்சம் நியாயம் இருக்குன்னு சொல்லலாம். மாலை போடுறதே தப்பு. தலைமறைவில இருந்து பயந்துகிட்டு ஒருத்தர் தலைமறைவாகி சேவை கூட பண்ணாம வெளியில வந்திருக்காப்புல, அவரை வந்து மாலை போட்டு வரவேற்கிறாங்க. ரொம்ப ரொம்ப விசித்திரமா இருக்கு. கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிருக்காங்க. அதுக்கு இவங்க காரணம் அவங்க காரணங்கிறதுக்குள்ள நம்ம போக வேணாம். ஆனா நாற்பத்தி ஒரு குடும்பம் இன்னைக்கு தன் குழந்தையை இழந்து தன் பிள்ளையை இழந்து நிக்கிறாங்கல்ல, குடும்பத்துல யாரோ ஒரு நபரை இழந்து நிக்கிறாங்கல்ல, அவங்களாம் நீங்க இந்த ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்கல்ல, அந்த காணொலியை பார்க்கும்போது அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு கொஞ்சமாவது தோணுதா இல்லையாடா? கேடுகட்ட கேவலமான ஜந்துக்கள், குறைந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத மானங்கட்ட பிறவிகள். ஏன்டா அங்க செத்து போய் கிடக்கா நீங்க இனிப்பு வழங்கி கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க? லட்டு கேக்குதாடா லட்டு உங்களுக்கு?
தாராளமா நீங்க ஊட்டலாம். உங்க பொண்ணுதான் அது. இனிமேட்டு அவ்வளவுதான்.
அப்ப நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிட்டாங்க. அந்த குடும்பமே மிகப்பெரிய வேதனையில இருக்கு. அந்த கவலை வந்து துளி கூட விஜய்க்கும் கிடையாது, இந்த ரசிக குஞ்சுகளுக்கும் கிடையாது. அதான் உண்மை. விஜய்க்கு என்ன ஒரு கவலைன்னா, தான் சம்பாரிச்சு வச்சிருந்த போலி பிம்பம், சினிமாவோட மாசா காட்டுறது, மக்களை காப்பாத்துறது, இந்த போலி பிம்பம் இந்த ரியாலிட்டி நிஜ உலகத்துல சுக்கு நூறா உடஞ்சு போச்சுங்கிற கவலை தான். இன்னொரு கவலை என்னன்னா, தான் சிஎம் ஆகணுங்கிற கனவு சிதஞ்சு அழிஞ்சு போச்சு, நாசமா போச்சு, மண்ணோடு மண்ணா போச்சு.
தனிச்சு நிக்கணுங்கிற பேச்சுக்கே இன்னைக்கு விஜய்க்கு இடம் கிடையாது. ஒன்று அரசியலை விட்டு தப்பி செல்ல வேண்டும், இல்லை என்றால் பாஜகவிடம் சரணடைய வேண்டும். இரண்டே ஆப்ஷன் மட்டும்தான் உனக்கு இருக்கு. அதுல நீ எதை எடுக்க போறங்கிற கேள்விதான். அப்ப பாஜக கூட கூட்டணிக்கு போவாங்க, அதிமுக தலைமையிலான கூட்டணி. அதிமுக கொடுக்கறது தான் சீட்டு. ஒரு எதிர்கட்சி தலைவரா வரணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் நாற்பது சீட்டாவது வாங்கி அதுல பெரிய அளவுக்கு ஜெயிக்கணும், திமுகவை வீழ்த்தணும். இன்னைக்கு திமுகவும் ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. அப்ப அதிகபட்சமா நாற்பது சீட்டு கொடுத்தா கூட ஒரு பெரிய நம்பர்ல ஜெயிச்சா மட்டும்தான் விஜயால எதிர்கட்சி விஜயகாந்த் மாதிரி ஆக முடியும். அப்படியே ஆனாலும் கூட கூட்டணிக்கு போன கட்சிகள் எல்லாம் சிதஞ்சுதான் போயிருக்கு. கூட்டணிங்கிறதே கிட்டத்தட்ட பொலிட்டிக்கல் சூசைடு, அரசியலில் தற்கொலை செய்து கொள்வதற்கு சமம் திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைப்பது. அப்படி போனா அது அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. கர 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 கரன்னு வேகமா சுத்துற பம்பரம் டக்குன்னு அப்படியே தலை சாயிற மாதிரி சாஞ்சு போவோம், அவ்வளவுதான். கொள்கை இல்லாத கூட்டம் சிதறும். இன்னைக்கு அப்படிதான் கரூர் சம்பவத்திற்கு பிறகாக இந்த கொள்கை இல்லாத கூட்டம் அதிமுக கூட்டத்துல போய் கொடி ஆட்டிக்கிட்டு அவ் அருவருப்பா இருக்குங்க. ஏன்டா உன் கட்சியே கிடையாதுடா அது. அந்த கட்சி இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்கு பாத்தீங்களா? அழியும் நிலையில இருக்குன்னு சொல்லி பேசுனது விஜய். கொள்கை எதிரி பாஜகன்னு பேசுனது விஜய். பேசி ரொம்ப நாளா இருந்தா கூட பரவாயில்லைங்க. இப்ப வைகோலாம் திமுக எதிர்ப்பு பேசினாரு, அண்ணன் திருமா பேசினாரு, ஒரு தேர்தலை நின்னாங்க, தோல்வியை சந்திச்சாங்க, அதை தாங்கிக்க முடியல. நம்ம ஜெயிக்கணும்னா திமுக கூட போனாதான் ஜெயிக்க முடியும்னு போனாங்க. ஒரு லாங் டேஸ் இருந்தது, அதுக்கு வந்து ஒரு நீண்ட இடைவேளை இருந்தது. இவனுங்க நேத்தான் பேசிக்கிட்டு இருந்தானுங்க. இதுல வைஷ்ணவிங்கிற பொண்ணை பார்த்து பச்சோந்திங்கிறானுங்க. பச்சோந்தியாவது கொஞ்சம் நேரம் அவன் நிறம் மாற உடனே மாறிட்டீங்களே. பாஜக வந்து குஜராத் கலவரத்துல மூவாயிரம் இஸ்லாமிய மக்களை கொன்ற ஒரு கட்சி. அதிமுகங்கிறது பழைய கால வரலாறுலாம் போவேணாம். இப்ப எடப்பாடி ஆட்சியிலே வச்சுக்குவோம், பதிமூணு தமிழர்களை சுட்டு கொன்ற ஒரு கட்சி. தாவேக்காங்கிறது நாற்பத்தி ஒரு உயிர்களை புடிச்ச ஒரு கட்சி. இந்த எல்லா கட்சியும் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்க போறாங்களாம். எப்படிப்பட்ட கூட்டணி! இதுல நம்மள சொல்றாங்க, நாம் தமிழர் கட்சியை பார்த்தும் விஜயை எதிர்ப்பவர்களை பார்த்தும் சொல்றாங்க, பிண அரசியல் பண்ணாதீங்க, பிணந்தின்னிகளா அப்படின்னு நம்மளை பார்த்து சொல்றாங்க. நாங்களோட பிண அரசியல் பண்றோம். நாற்பத்தி ஒரு பேர் செத்ததுல இந்த ஒரு காரியத்தை, இந்த ஒரு விஷயத்தை மட்டுமே வைத்து இதை மட்டுமே வச்சு கூட்டணி அமைச்சிடலாம், விஜய் நம்ம பக்கம் கொண்டுட்டு வந்துடலாம்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா? இதுதான்டா பிண அரசியல். நீங்க அமைக்க போற கூட்டணி தான் பிண கூட்டணி. பிண கூட்டணி கிட்டத்தட்ட உருவாய ஒரு நூத்து நூறு சதவீதத்துல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் உறுதியாயிடுச்சு மக்களே. பிண கூட்டணி என்னதான் வெற்றி பெற்றாலுமே கூட அதுல நமக்கு வந்து ஒரு ஆதாயமும் நல்லதும் மக்களுக்கு நடக்க போறது இல்லை. தமிழ் மக்களுக்கு ஏதாவது நடக்க போகுதா? பொது எதிரி திமுக வீழ்த்தணும். திமுக பொது எதிரினா அதிமுகவும் எதிரிதான். அதிமுக ஆட்சிக்கு வந்தா என்ன நடக்கும்? பாஜக அவங்க வந்து அவங்களுடைய ஆதிக்கத்தை, அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை இவங்க செய்ய போறாங்க. திமுக தான் செய்வாங்க. மறைமுக கூட்டணி, இது நேரடி கூட்டணி, அவ்வளவுதான். ரெண்டு பேருமே எதிரி. இந்த எதிரிகளை வீழ்த்துறதுக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதம் என்ன?
நமக்குன்னு ஒரு கட்சி இருக்கு, வலிமை பெற்று வந்துகிட்டு இருக்கு, வந்துகிட்டு இருக்கா இல்லையா? வந்துகிட்டு இருக்கு. அந்த கட்சியை வலுப்படுத்தி இன்னும் பின்ன ஒரு நாம் தமிழர் கட்சிங்கிறது ஒருபோதும் சரிவடைஞ்சு பின்னாடி போனதா சரித்திரம் இல்லை. இந்த நான்கு பொது தேர்தல்களை சந்திச்சிருக்கு. ஒவ்வொரு தேர்தல்லையும் மேல மேல ஜம்ப்ல தான் போயிட்டு இருக்கு. இந்த தேர்தல்லையும் அதற்கான வேலையை செஞ்சு முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள் என்பதை ஒரு குறைஞ்சது ஒரு அறுபது லட்சம் வாக்குகளை உயர்த்தி ஒரு வலுப்படுத்தி தமிழ் தேசியத்தை வலுப்படுத்த வேண்டும் அப்படின்னு நிக்கிறான் பாரு, அவன் தமிழ் தேசியவாதி. ஆனா இன்னைக்கு விஜய் வந்துட்டாரு, கூட்டணி இங்க நாற்பத்தி ஒரு பேர் செத்துட்டாங்க, அதனால விஜயால தனிச்சு நிக்க முடியாது. இந்த நாற்பத்தி ஒரு பேர் செத்தது ஒரு விதத்துல விஜய்க்கு நல்லதுதான். ஒரு கூட்டணி ஸ்ட்ராங்கா அமைய போது பொது எதிரி திமுக வீழ்த்திடலாம், நம்ம அங்க போய் ஆதரவு கொடுக்கறதா சரியாக இருக்கும். நாம் ஜெயிக்க வேண்டும் என்பது ஒரு வியூகமாக இருந்தாலும் கூட எதிரியை வீழ்த்த வேண்டும் என்பதும் இன்னொரு வியூகமாக இருக்க வேண்டும். அப்ப ஒரே ஆப்ஷன் அதிமுக தலைமையிலான கூட்டணியை ஆதரிச்சாதான் பொது எதிரி திமுக வீழ்த்த முடியும். நாம் தமிழர் கட்சியால திமுக வீழ்த்த முடியாது, நம்மளால ஜெயிக்க முடியாதுப்பா. என்னங்க, ஒரு தொகுதியில ஜெயிக்கணும்னா குறைஞ்சது முப்பது பர்சன்டேஜ் வாக்காவது வேணுங்க. ஒரு தொகுதியில ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை வாங்கினாதான் சட்டமன்ற உறுப்பினரா வாங்க முடியும். இது ஜெயிக்க முடியாதுங்க. அதனால நம்ம அதிமுக ஆதரிக்கணும்னு சொல்றான் பாரு, இவன் திருட்டு பையன், இவனை நம்பாதீங்க. நான் யாரை சொல்றேங்கிறது தெரியும், திருட்டு பசங்க, பிழைப்புவாதிகள், கண்டிப்பா காசு வாங்கியிருப்பான். என்னால அடிச்சு சொல்ல முடியும், இவனுங்க காசு வாங்காம இதை செய்யலை, இவனுங்க காசு வாங்கிட்டானுங்க. மக்களோட பிரச்சனைக்காக ஒரு நாள் கூட ஸ்பாட்டுக்கு, ஆன் the spot களத்துக்கு வந்திருக்கவே மாட்டானுங்க. ஆனா எல்லா பிரச்சனைக்காகவும் களத்துல நிற்கக்கூடிய ஒரு தலைவனை இவனுங்க சோசியல் மீடியாவில குறை சொல்லி எழுதிக்கிட்டு இருக்கானுங்க. பொது எதிரி திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா திமுக எதிர்ப்பை மட்டும்தான் நீங்க பேசணும். ஆனா நீங்க பேசுறது என்னவா இருக்கு? நாம் தமிழர் எதிர்ப்பு, சீமான் எதிர்ப்பு, நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர்கள் அவங்க வைக்கக்கூடிய கருத்துக்கு எதிர்ப்பு, நாம் தமிழர் கட்சி விஜயை எதிர்க்கிறாங்க. நீங்க வந்து பொது எதிரி திமுக தான் வீழ்த்தணும், நீங்க திமுக எதிர்க்கணும். நீங்க போய் திமுகவை மட்டும் எதிர்த்து அவங்க வைக்கக்கூடிய கருத்துக்கு எதிர்க்கிறத பேசி நீங்க வீழ்த்தணும். இடையில வந்துகிட்டு நாங்க வைக்கக்கூடிய கருத்துக்கு மட்டுமே நீ பதில் சொல்றேன்னா நீ பேசுறது நாம் தமிழர் எதிர்ப்பு, நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் உங்களுடைய நோக்கமே ஒழிய ஒரு காலத்திலயும் நீங்க திமுகவை வீழ்த்தணுங்கிறது எண்ணத்துல நீங்க பதிவுகள் போடவே கிடையாது. அதான் உண்மை. ஏண்டா திமுக கொண்டு வரதை எதிருங்க, நாங்க வந்து நாங்க தான் நீங்க திமுக எதிர்ப்பை விட்டுட்டோம்னு நீங்க தான் சொல்றீங்க. அப்ப நாங்க வைக்கக்கூடிய கருத்துக்கு நீங்க ஏன் எதிர்கருத்து பேசுறீங்க? எங்களுக்கு எப்ப திமுக எதிர்க்கணும், எப்ப அதிமுக எதிர்க்கணும்னு எங்களுக்கு தெரியும், எப்ப தவெகவை எதிர்க்கணும்னு. இவன் உள்ள வரலன்னா நாங்க திமுக தான் எதிர்த்துட்டு இருந்திருக்க போறோம். இவன் புதுசா உள்ள வந்துகிட்டு திராவிடத்தை தூக்கிட்டு வந்துட்டு வரும்போது அப்ப இவனை ஃபர்ஸ்ட் போடு, அப்புறம் அங்க போடலாம் அப்படின்னு தான் தோணுது. அவங்க தான் ஏற்கனவே அதிகாரத்துக்கு போயிட்டாங்களே, இவன் அதிகாரத்துக்கு இவனை போக விடாம தடுக்கணும். அவன் தான் ஏற்கனவே அதிகாரத்துல இருக்கான், அவனை வீழ்த்துவோம், அவனை தேர்தல் களத்துல வீழ்த்துவோம். இந்த போலிகளையும் உதிரிகளையும் களத்திற்கு முன்பே வீழ்த்துவோங்கிறதா தெளிவா புரிஞ்சுதா இல்லையா? இடும்பாவனம் கார்த்தி சொன்னதுதான், எதிரிகளை களத்தில் வீழ்த்துவோம், உதிரிகளை களத்திற்கு முன்பே வீழ்த்துவோம்.